வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்கேடி கிளாஸ் வேர்ல்டு. ஸோ இந்த கிளாஸ் எல்கேடி கிளாஸ் வேர்ல்டு வந்து நம்ம கோவிந்தாபுரத்தில் வாசவி ஸ்கூல் அருகில் இருக்குது. கண்ணாடி கண்ணாடி அப்படிங்கிறது வந்து நம்மளையே நாம் பார்க்கறது, நம்மளை யாருன்னு நம்மளுக்கு அடையாளம் காட்டுறது. கண்ணாடி மாதிரி நான் என்ன நீங்கள் காட்டுறீங்களோ அதையே உங்களுக்கு திருப்பி காட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி கண்ணாடிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா டெய்லி எல்லாரும் நம்ம கண்ணாடி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இப்போ வீட்டுக்கு வந்து நிறைய கிளாஸ் போடுறோம், டிசைன் டிசைனாக கிளாஸ் போடுறோம். ஸோ அப்படி நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியிலேருந்து வீட்டுக்கு போடுற எல்லா கிளாஸும் வந்து டிசைன் டிசைனாக இன்றைக்கி அப்டேட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எல்கேடி கிளாஸ் வேர்ல்டில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம் உள்ள. வணக்கம்,
அண்ணே வணக்கம். வாங்கண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்கண்ணே. சொல்லுங்கண்ணே.
அதாவது மக்களே, எல்கேடி கிளாஸ் வேர்ல்டுக்கு நம்ம வந்திருக்கோம்.
ம்
ஸோ கிளாஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நிறைய அப்டேட்டில் இருக்குது. நிறைய வெரைட்டிஸு, நிறைய டிசைன்ஸு, கனம் கனம் கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு வீட்டை எப்படி நம்ம வந்து கண்ணாடியில் அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த எல்கேடி கிளாஸ் வேர்ல்டில் என்னென்ன பண்ணி தர்றாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம எல்கேடி நிர்வாக இயக்குனர் திரு கண்ணன்ட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, அங்கே பாருங்கள், வாங்க இப்போ அப்படியே நம்ம உள்ளே போகலாம்.
வாங்கண்ணே.
அதாவது திண்டுக்கல்ல இவ்வளோ பெரிய ஒரு கிளாஸ் வேர்ல்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு.
மேம் சந்தோஷம்.
வாங்க இப்போ என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே என்ன இந்த இந்த கண்ணாடிக்கு பேர் என்னென்ன?
இந்த கிளாஸ் வந்து window glass sir.
Window glass.
Window glass.
ஆ ஆ
விண்டோவுக்கு வந்து ஃபுல்லாக கிளாஸ் எல்லாம் போடுறதுனால இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நம்மள்ட்ட நிறையா இருக்குது.
ஆ இது என்ன டிசைன் பேர்?
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து leader glass, reader glass, reader glass.
leader
இந்த மாதிரி ஐட்டத்தில் வந்து நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது.
கலர்ஸ்.
கிரே கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது, ப்ரௌன் கலர் இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒன் வே மிரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் வே மிரருங்கிறது வந்து இந்த பேட்டர்ன்.
எது ஒன்று
இந்த பேட்டர்ன் வந்து ஆமாம், இதில் வந்து ஒன் வே ப்ளூ.
ஒன்று என்ன இது எப்படி?
ஒன் வேங்கிறது வந்து ஒன் சைடு வந்து மிரர், ஒன் சைடு வந்து grey colour, blue colour, grey colour, bronze, அது மாதிரி ஒரு ஏழு கலர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கில் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் வந்து போடுறதுக்காக எலிவேஷன் தெரியும், அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து இது யூஸ் பண்ணுறாங்க.
ஓ ஆமாம், அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் வெளியே இருந்து பார்த்தா தெரியும், உள்ளே இருந்து பார்த்தா தெரியாது.
அப்போ வந்து சன்லைட் வந்து உள்ளே வராது.
ஓ, இதில் சன்லைட் உள்ளே வராது.
ஆ ஒன் வே. இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங்க்கு போடுறாங்க இல்லைங்களா, ட்ரெஸ்ஸிங் மிரர், ஃபேஸ் மிரர்.
ஆ ஏங்க இவ்வளோ பெரிய கண்ணாடினா வந்து
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக வந்து ஜம்போ சைஸ், பெரிய சைஸ். இது வந்து ஆக்சுவலாக வந்து எட்டு அடிக்கு ஆறு அடி. சப்போஸ் இதுக்கு மேலே கேட்டாலும் நம்மள்ட்ட சைஸ் இருக்குது, நம்ம வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறோம்.
மேக்ஸிமம் சைஸ் வந்து எட்டுக்காது.
இல்லை, மேக்ஸிமம் நம்ம திண்டுக்கல்ல நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து எட்டு கார் வரைக்கும் யூஸ் பண்ணுறோம்.
ஆ
ஒருவேளை பார்ட்டி வந்து எனக்கு பத்து அடிக்கு ப ஆறு அடி வேணும், பத்து அடிக்கு பத்து அடி வேணும், எட்டு அடினாலும் அது நாங்கள் இறக்கி கொடுக்குறோம்.
ஆமாம், நம்ம கிட்டத்தட்ட இது வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்கள்ட்ட வந்து நம்மளால முடியாது, மதுரை போகணும், கோயம்புத்தூர் போகணும், திருச்சி போகணும், சென்னை போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே இங்கே கிடைக்கும்.
அதையும் பண்ணி தருங்க.
அதை வந்து
நீங்கள் ஆல் இந்தியாவில் எங்கேயும் போக வேணாங்க. திண்டுக்கல்ல நம்ம எல்கேடி கிளாஸ் வேர்ல்டுலே உங்களுக்கு தேவையான எல்லா கிளாஸும் எவ்வளோ பெருசுனாலும் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த கிளாஸை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது தெரியுங்களா?
ம் சொல்லுண்ணே.
சென்னையில் வந்து நம்ம சாண்டின்னு ஒரு டான்ஸ் மாஸ்டர் இருக்கார்.
ஆமாம்.
அவர் டான்ஸ் ஸ்கூலுக்கு போயிருந்தப்போ அவர் இப்படி தான் கிளாஸ் வச்சுருந்தார்.
ம்
ஸோ நிறைய டான்ஸ் ஸ்கூலுக்கெலாம் இந்த மாதிரி கண்ணாடி வைப்பாங்க. ஸோ நான் ஆக்டிங் கிளாஸுக்கு போகாமே இந்த மாதிரி கண்ணாடி வைப்பாங்க. ஏன்னா நாங்கள் பண்ணுற தப்பு என்னன்னு எங்களுக்கு வந்து இன்னொருத்தர் சொல்லி தெரியறத விட நாங்கள் இந்த கண்ணாடியில் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சது என்ன தப்பு பண்ணுறோம், தப்பாக நடிக்கிறோமா, தப்பாக ஆடுறோமா அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு இதில் தெரியும்.
ம்
ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு.
ம்
ஸோ இவ்வளோ பெரிய கண்ணாடி ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணி வைக்கலாம்.
ஆமாம், கட் பண்ணலாம். இப்போ எங்கள் டே டேபிளில் தூக்கி போட்டு கட் பண்ணுவாங்க, எங்கள் கட்டர் கட் பண்ணுவாங்க.
ஓ,
இது இல்லாமல் இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா எச்சிங் பண்ணுறது.
இப்போ இது அப்போ இதில் வந்து குவாலிட்டி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ இதில் வந்து என்னென்ன இப்போ பெல்ஜியம் கிளாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ பெல்ஜியம்ங்கிறது முதல்ல வந்து பெல்ஜியம் நாட்டிலேருந்து வந்தது. இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு.
அப்போ நம்ம வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து பிராண்டடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செயின் கோபின் கிளாஸ் வச்சுருக்கோம்.
ஆ,
ஃபஸ்ட்டு வந்து செயின் கோபின் வச்சுருக்கோம். ரெண்டாவது வந்து கோல்டு ப்ளஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குது. நம்
இதில் ஹை குவாலிட்டி அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த முகம் பார்க்குறதுல
மோகம் பார்க்குற கண்ணாடியில் ஹை குவாலிட்டி வந்து chain Gobind glass, Saint Gobain.
chain Gopi glass, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ரேட் வித்தியாசத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த காப்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த இப்போ நம்ம நகை கடையில் போய் நகை வாங்குறப்ப அந்த டச்சு பார்ப்பாங்க.
ஆமாம். ஆ,
அந்த டச்சு டிஃப்ரெண்ட்டில் வந்து தெரிஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும், நாளாக நாளாக அந்த கலர் வந்து மாறும், கோல்டு கலர் மாறும்.
குவாலிட்டி. ஆ,
அது மாதிரி இந்த மிரரை பொறுத்தளவுக்கு என்னென்னா பின்னாடி வந்து வெள்ளி மூலம் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க.
ஓஹோ,
அந்த வெள்ளி மூலம் ஜாஸ்தியாக கொடுக்குறதுனால கோட்டட் வந்து கடைசி வரைக்கும் இன்றைக்கி எப்படி பார்க்குறோமோ அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
அதே மாதிரி இந்த கிளாஸில் வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் மிரருக்கெல்லாம் கட் பண்ணி ஐபாலிஸு, பெவலிங்கு, எச்சிங்கு இதுக்கு வந்து நார்த் இந்தியன்ஸ் கூட்டு வந்து அவங்களும் வேலை பார்க்குறாங்க.
வேலை.
அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஓ, இந்த இந்த இப்படி இப்படி வச்சு பார்ப்பாங்களா? அது என்ன அது?
ஆமாம், அது வந்து அந்த காலத்தில் கல்லு கண்ணாடி அப்படின்னு வச்சு பார்ப்பாங்க.
சரி,
இன்றைக்கி வச்சு பார்க்க வேண்டியதில்லை, அது நேராகவே பார்க்கக்கூடிய அளவுக்கு three mm, four mm, five mm, six mm, eight mm, twelve mm அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு.
நேராக பார்க்க வந்துருச்சு.
அதனால முதல் வந்து தெரியாத ஒரு ஒரு இப்படி தான் பார்க்கணும், இப்படி பார்த்தோம்னா அந்த விரலுக்கும் அந்த கண்ணாடிக்கு என்ன கேப் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பெல்ஜியம் கிளாஸு, கல் கிளாஸும்பாங்க.
ஆ ஆ
இப்போ அந்த இதெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து டூ எம்எம் திக்னஸ் கூட பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம் என்ன வே அந்த வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ டூ எம்எம்லேயும் இருக்குது.
ஆ, Very good. So இன்னும் வந்து நிறைய கிளாஸஸ் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க.
ஆக்சுவலாக உங்கள்கிட்ட முதல் சொன்னேன்லண்ணே, ஜன்னல் விண்டோ கிளாஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஐம்பது அறுபது மாடல் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வெரைட்டிஸில் ஃபோர் எம்எம் ஃபைவ் எம்எம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ எங்களுக்கு ஒரு கேஸுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பிளேட் வரும், ஏழு அடிக்கு நாலு அடி அப்படின்னு.
ம்
இப்போ பதினஞ்சுங்கிறப்ப அஞ்சு அஞ்சு கேஸ் வாங்கி வைக்கிறப்ப தேவைப்படும். அதனால அந்த அப்புறம் வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
இப்போ இதில் வந்து எல்லா ஐட்டமும் இதில் இருக்குது.
இதில் இருக்கு.
ஆமாம், இந்த ஐட்டம் வச்சுருக்கோம். அது இல்லாமல் அந்த கிளாஸ் மாடலில் உங்களுக்கு அங்கே வெளியே காமிச்சு இல்லைங்களா, பெரிய ஷீட்டாக அதில் கட் பண்ணுறதுல விழுகிறதுல இந்த மாதிரி மாடல். இதுக்கு மேலே வந்து குல்மர் கிரேன்னு சொல்லுவோம்.
என்ன கிரே?
குல்மர் கிரே, குல்மர் கிரே அது வந்து கரட்டாச்சி கிரேன்னு சொல்லுவோம்.
குல்மர்க் கிரே.
ஆமாம், இது வந்து இந்த இதில் வந்து மாடல்ஸ் நிறையா இருக்குது.
கரெக்டாக கிரே.
அது சாம்பிள்ஸை வந்து எல்லா பீஸையும் நம்ம காமிச்சிடலாம். ஏன்னா நம்ம உள்ள வந்து ஸ்டோரேஜாக இருக்கிறப்ப அதை இது பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், அது எடுக்க முடியாது. இது ஃபுல்லாகவே வந்து அதான்.
அதான் இது ஃபுல்லாகவே அந்த நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறது தான்.
இப்போ இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பிளேட்டில் கட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பீஸ் உழுகிறத நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து இந்த சின்ன சின்ன கட்டிங் சைஸு, இந்த பாத்ரூம் லூவர்ஸு, இந்த மாதிரி ஐட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். மற்றபடி இந்த ரேக்கில் வந்து எல்லாமே போட்டு வச்சிருக்கு. அதே மாதிரி மாடல்ஸ் தான்,
பூரா பெரிய கிளாஸ்.
பெரிய கிளாஸ் தான். சப்போஸ் ஆமாம், இது வந்து தனித்தனியாக வந்து படுக்க போட்டோம்னா கிளாஸ்லாம் டேமேஜ் ஆயிரும்.
இதுதான் நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஆ
அதனால இது வந்து வெர்டிக்கலாக அப்படியே போட்டு ஃபுல்லாக அப்படின்னு பாட்டி வைக்கிறோம்.
சரி, இப்போ ஒரு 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 இப்போ உங்களுக்கு டேமேஜ் ஆகுதுன்னா எப்படி நீங்கள் அதை டேமேஜ்னு சொல்லுவீங்க? பீஸ் வந்து டேமேஜ்
வேறு வழி இல்லை, உடையும் பொருள் தானே. இதை வந்து பார்த்து சூதானமாக ஹேண்டில் பண்ணணும்.
உடையும் பார்த்து சுதானமாக
இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் உயிர் மாதிரி, உடல்ல இருந்து உயிர் போயிடுச்சுன்னு சொன்னால் அது வேஸ்ட்டு.
வேஸ்ட்.
அது மாதிரி கண்ணாடி கண்ணாடியாக இருந்தால் கண்ணாடி, கண்ணாடி உடைந்து விட்டால் அது வேஸ்ட்டு. அதுதான் முடியாது.
உடைந்த கண்ணாடியில் முகம் பார்க்க முடியாது. இவ்வளோ கண்ணாடி உடஞ்சி வேஸ்டேஜாக போயிருக்கு. இது என்ன பண்ணுவீங்க? குப்பையில் போட்டுருவீங்களா இல்லை?
ஆக்சுவலாக ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, விண்டோ அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சில வீட்டில் வந்து நாலுக்கு மூணு வைப்பாங்க, நாலுக்கு நாலு வைப்பாங்க, அஞ்சுக்கு நாலு வைப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி சைஸ் வராது. பெரிய சைஸாக வர்றப்ப அந்த இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போடணும். கட் பண்ணி போடுறப்ப என்னன்னா இந்த வேஸ்டேஜை வந்து நாங்கள் யூஸ் பண்ணி முதல் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பணம் கொடுத்தாங்க அள்ளிட்டு போகிறதுக்கு.
ம் ஆ
இப்போ வந்து நிறைய அந்த மண் மாதிரி நிறைய கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்களே ஐநூறு ஆயிரம் கொடுத்தா இடத்த க்ளீன் பண்ணால் போதும்னு சொல்லி நான் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க?
இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிளியர் இப்போ கலர் தனியாக, ஒயிட் தனியாக, கூலிங் தனியாக பிரித்து இந்த குடுவைகள், சின்ன டம்ளர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி குண்டு, ஒரு சில இந்த கண்ணாடி பீங்கான்கள்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதை வந்து இதை தூளாக்கி உருக்கி ஏதோ பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
ம் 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 ஊருக்கு பண்ணுறாங்க. அது திண்டுக்கல்ல பண்ணுறாங்களா?
அது எடுத்துகிட்டு போய் ஆக்சுவலாக வந்து ஒரு இடத்துல மொத்தமாக சேர்த்துறாங்க. சேர்த்து பிரித்து அது எங்கே எடுத்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
சேர்த்து பிரித்து பண்ணுறாங்க. சரி, ஓகே. அதாவது கண்ணாடியில் இது கூட வேஸ்ட் ஆகிறது இல்லைங்க. ஆனால் முந்தி காசு கொடுத்து வாங்கிட்டு போனாங்க, இப்போ காசு கொடுத்து நாங்கள் கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, வாங்க. இன்னும் நிறையா இருக்குது. என்னங்க இது பிளேடு போட்ட மாதிரி கட் பண்ணிட்டாரு.
ஆக்சுவலாக அது டைமண்ட் கட்டுரு.
ஆ
இவர் கிட்டத்தட்ட இந்த இதில் ஃபீல்டில் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்க்குறாரு.
ஆ
அதனால இவருக்கு வந்து இந்த கண்ணாடியெலாம் வந்து தண்ணிப்பட்ட பாடு. மற்றவங்களா இருந்தால் கடப்பாறை வச்சு உடைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். இவர் வந்து இந்த முப்பத்தஞ்சு வருஷ காரணத்தினால இவர் கண்ணு பட்டாலே அந்த கண்ணாடி உடஞ்சிரும்.
ஆ ஓஹோ, ஏன்னா கண்ணிலே அவ்வளோ பவர் வச்சுருக்கீங்க.
அந்த அளவுக்கு வந்து வேல்யூ உள்ளவர்.
டைமண்ட் கட்ரு கண்ணாடிலாம் இதில் தான் கட் பண்ண முடியுங்க.
ஆமாம், டைமண்ட் கட்டுரு. இந்த பாருங்க, ஒரே அமுக்கு முடிச்சிட்டாரு பார்த்தீங்களா?
Very good, super.
இப்போ உங்கள்கிட்ட நான் கிளாஸ் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கிளாஸில் வந்து மிரர்லேருந்து டீபாய் கிளாஸ்லேருந்து டைனிங் டேபிள் கிளாஸ் வரைக்கும் high polish, full pencil, half pencil, etching இந்த எல்லாமே வந்து இந்த மிஷினில் வந்து இவங்க நார்த் இந்தியனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக நம்மள்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம், ஓ, பதினெட்டு வருஷம் ஒர்க் பண்ணுறாங்களா?
பதினெட்டு வருஷமாக இங்கே இருக்காங்க.
Very good, very good.
அதனால் இந்த ஒர்க் பண்ணுறது எல்லாமே இவங்க தான் இங்கே.
சரி, இப்போ பாலிஷ் போடுறது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
நான் கூட பாலிஷ் போடுறதுக்கு கண்ணாடி எப்படி இந்த இது இந்த பக்கம் போடுவாங்கன்னு நினைச்சேன்.
இல்லை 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 இது வந்து எச்சிங் அந்த பாயிண்டாக இருக்கு இல்லைங்களா, அந்த பாயிண்ட் இது பண்ணுறதுக்கு கிளாஸ்.
போடுவாங்க, அப்படியும் போடுவாங்களா?
ஆமாம், அது பெவிலிங்
ஓ, இந்த இது
இருக்கும். இப்போ கடையில் சாம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது.
பாயிண்ட் இல்லாமல். இப்போ இவ்வளோ பெரிய கிளாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, இது வீட்டுக்கா இல்லை வேறு எதுக்குமா?
ம் இல்லைண்ணே, ஆக்சுவலாக வந்து ஒரு பியூட்டி பார்லர் இருக்கவங்க பண்ணுறாங்க, சிம்பிளாக இப்போதைக்கு பண்ணுறாங்க.
ஆ ஆ
அதனால் எங்களுக்கு இந்த அலுமினியம் ஃப்ரேம் போட்டு ஒரு கிளாஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆ
அதனால் இந்த கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் இதில் வந்து நாங்கள் வந்து வுட்லேயும் பண்ணுறோம், இதுலேயே பிவிசிலையும் பண்ணுறோம்.
ஆ
இது வந்து aluminium frame work, aluminium frame work.
இது aluminium frame ஆ
Suppose வந்து இந்த அலுமினியத்திலே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெரிய பெரிய பில்டிங்க்கு வந்து அலுமினியத்தில் வந்து ஃபிக்ஸடு, அலுமினியத்தில் வந்து ஸ்லைடிங் டோரு, அலுமினியத்தில் வந்து ஓப்பன் டோரு.
ம்
இந்த ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்கும், அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு கேபின் மட்டும் பண்ணுவாங்க. அந்த கேபின் பார்ட்டிஷனும் நாங்களே பண்ணுறோம். அது வந்து இங்கே அந்த பண்ணக்கூடிய ஐட்டம்லாம் இங்கே வச்சு பண்ணிட்டு.
கிளாஸ்ல வாங்க அதை பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் விண்டோ, யூபிவிசி விண்டோ, இந்த மாதிரி பல இது இருக்குது. அதில் வந்து நாங்கள் அலுமினியம் விண்டோ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
இருபது வருஷமா பண்ணிட்டு.
ஆமாம், இந்த அலுமினியத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நார்மலாக ஒயிட் ப ஒயிட் பண்ணுற அலுமினியம் இருக்குது, அதில் வந்து பவுடர் கோட்டட் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் அதுன்னு அது வந்திருக்கு. அவங்க பார்ட்டி என்ன கலரில் கேட்குறாங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பில்டிங் லுக்காக இருக்க மாதிரி நாங்கள் போட்டு இதில் கிளாஸ் வந்து நார்மலாக ப்ளே பின்னட் கிளாஸ் இருக்குது, பிளைன் கிளாஸ் இருக்குது, கூலிங் கிளாஸ் இருக்குது, ஒன் வே கிளாஸ் இருக்குது, எச்சிங் கிளாஸ் இருக்குது, எது கேட்குறாலும் போட்டு கொடுத்துருவோம் இந்த மாதிரி கலர்ஸில்.
இது வந்து நார்மல் கிளாஸ்.
இது ஆக்சுவலாக வந்து இந்த வீடுகளுக்கு ஜன்னலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் கிளாஸ்.
ஆ
இந்த நார்மல் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது மாடல் இருக்குது, ஐம்பது மாடல் இருக்குது.
ஐம்பது மாடல் வச்சுருக்கேன்.
இந்த ஐம்பது மாடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எம்எம் திக்னஸ் இருக்குது, ஃபோர் எம்எம் திக்னஸ் இருக்குது. அந்த ஜன்னலை தகுந்த மாதிரி என்ன கணம் போடணுமோ பார்த்து போடுவாங்க. இந்த ஐம்பதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி நிறைய டிஃப்ரெண்ட்டில். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து எனக்கு சன்லைட் வேணும் அப்படிங்கிறப்ப பிளைன் கிளாஸாக இருக்கும். இந்த டிசைன் எல்லாம் பிளைனாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்லாம் பிளைன் கூலிங் கிளாஸாகவும் இருக்கும்.
ஆ
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து விசிபிளாக தெரியும். இது வந்து விசிபிளாக தெரியாது.
தெரியாது.
வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தா ஒயிட் கிளாஸ் ஆட்டம் இருக்கும், வெளியிருந்து பார்த்தா டார்க் கிளாஸ் ஆட்டம் இருக்கும். அந்த மாதிரி மாடல் இந்த இதில் வந்து. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ராஜா நிலை இருக்கு இல்லைங்களா, அந்த ராஜா நிலைக்கு பக்கத்தில் இன்றைக்கி உள்ள இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த பக்கத்தில் ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி போடுறாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு தனியாக ஒரு செப்பரேட்.
ஆமாம், அந்த விண்டோ போடுறப்ப என்னன்னா நார்மல் ஜன்னல் தட்டி கண்ணாடி போடுறத போடுறாங்க. இந்த விண்டோவுக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து என்னன்னா முந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் வந்து டிசைன் பண்ணணும், எச்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கலர் எச்சிங் பண்ணணும். கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை இப்படி போய் இருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாகவே இந்த இந்த ஊரில் நம்ம இதுலேயே கிடைக்கும்னு சொல்லி முத முத நம்ம வந்து மேனுவலாக இன்றைக்கி மிஷினில் என்னமோ வந்திருக்கு. ஆனால் மிஷினில் வந்து பிரிண்டிங் மட்டும் தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னா ஆர்கிடெக்சர் பண்ணலாம், பீஸ் ஒர்க் பண்ணலாம், டீப் ஒர்க் பண்ணலாம்.
ம் ம்
அந்த மாதிரி ஒர்க்கில் வந்து இந்த இந்த பீஸ் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம்.
ம்
இந்த பீஸ் போட்டு வச்சிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி ஆசிட்லாம் ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓஹோ.
இப்போ இந்த ரெடி பண்ணதில் சில பேர் என்ன கேட்பாங்க, எனக்கு வந்து கலர் பண்ணால் எப்படி இருக்கும், கலர் போயிடுமான்னு கேட்பாங்க.
ம்
இது வந்து வீட்டுக்குள்ளே வெயில் படலைன்னா கலர் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சப்போஸ் வெயில் பட்டுச்சுன்னா கலர் போகும். இல்லை லாங் லைஃபாக கலர் போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் வந்து பீஸ் ஒர்க்குன்னு இருக்குது.
ம்
கண்ணாடியாவே கட் பண்ணி அந்த அங்கே பாலிஷ் போட்டாங்க இல்லைங்களா, அவங்களே அந்த பூ மாதிரிலாம் கட் பண்ணி பெவலிங் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதை வந்து இவங்க வந்து நீட்டாக ஒட்டி கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து நெட்டில் எடுத்து ஒரு வீட்டில் வந்து ரெண்டு கோடி ரூபா வீடு கட்டியிருப்பாங்க.
ஆ
அந்த ரெண்டு கோடி ரூபா வீடை வந்து ஒரு அறுபது லட்ச ரூபாய் கட்டணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆ
அப்போ அந்த இதில் உள்ளதெல்லாம் எனக்கு இது மாதிரி பண்ணி தர முடியுமான்னு கேட்டால் பண்ணி தர முடியும்னு சொல்லிட்டு அந்த மாடல் என்ன கொடுக்குறாங்களோ அந்த மாடலை நாங்கள் மேனுவலாகவே பண்ணுறோம்.
மேனுவலாகவே
மேனுவலாக பண்ணுறோம். அது இப்போ அந்த பண்ணுறது இவர் தான். இவர் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நம்மள்ட்ட இருக்காரு.
வருதானா? Very good.
இது அது ஆக்சுவலாக வந்து இந்த கலர் பண்ணுறது சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கலர் பெயிண்டிங்கில் பண்ணாமல் எனக்கு பீஸ் ஒர்க்கில் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப இந்த மாதிரி தான் வந்து கலர் பண்ணோம்னா இது வந்து லாங் லைஃபாக என்ன பட்டாலும் சரி, தண்ணி பட்டாலும் சரி, என்ன பட்டாலும் கண்ணாடி என்ன வேல்யூ என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ அப்படியே இருக்கும். கலர் ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்கும்.
கலர் ஃபேடாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சப்போஸ் இதில் ஒட்டணும் பார்த்தீங்களா கம்மு, கண்ணாடி உடைந்தாலும் உடையுமே ஒழிஞ்சு இந்த பீஸ் ஒட்டுறது தனியாக த வர்றதுக்கு வாய்ப்பே சான்சஸே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஆ வாய்ப்பே இல்லை.
அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து குவாலிட்டியான கம்மி அந்த கம்மு வச்சு யூஸ் பண்ணுறோம்.
ஆ
அந்த கம்மு வந்து ஒட்டியிருக்க கம்மும் தெரியாது.
பார்த்தீங்களா மக்களே, அதாவது இந்த மாதிரி கிளாஸில் வந்து சும்மா வேறு மாதிரிலாம் டிசைன் பண்ணாமல் மேனுவலாக கையிலேயே டிசைன் பண்ணி இந்த மாதிரி இருக்க கிளாஸை இந்த மாதிரி மாற்று. ரொம்ப அருமையாக இருக்குல்ல? ஸோ இது எல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம திண்டுக்கல் எல்கேடி கிளாஸ் வேர்ல்டில் இருக்கு. எல்கேடி கிளாஸ் வேர்ல்டு எங்கே இருக்கு சொல்லுங்க நீங்கள்.
எல்கேடி கிளாஸ் வேர்ல்டு வந்து கோவிந்தாபுரம் நூற்றி பத்து ஈஸ்ட் கோவிந்தாபுரம் வாசவி ஸ்கூல் நிகர் அங்கே இருக்குது.
ஆ
இது வந்து இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இந்த நிறுவனம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது இப்போ நான் இந்த இது பண்ணுறதுக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு குடோன் பிடிச்சி நார்த் இந்தியன்ஸ் வச்சு இந்த வேலைகளை வந்து பதினேழு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய அனைத்து கிளாஸ் வகைகளையும் நீங்கள் தேர்வு பண்ணுறதுக்கு திண்டுக்கல்ல ஒரு சிறந்த இடம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்கேடி கிளாஸ் வேர்ல்டு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் பதிவு பண்ணுறோம்.